63 64 வரும்போது எம்ஜிஆர் வந்து மேலவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்றார். இப்ப அண்ணா என் வழிகாட்டி என்று சொன்னதுல வந்து அவர் ஏதாவது ஒரு காரணத்தோட தான் அது சொல்லியிருக்கு. அல்லது இந்தியாவிலேயே உதித்த முதல் மதம்னா 1950ல இன்னும் 15 ஆண்டுகளுக்கு ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருக்கும். MGR TV YouTube நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். 1962இல் EVK Sampath அவர்கள் திமுகவை விட்டு வெளியேறிய நிகழ்ச்சியை பற்றி தெரிந்து கொண்டோம். இப்போ 1962க்கு பிறகு பார்த்தால் 64இல் எம்ஜிஆர் பரபரப்பாக பேசப்படுகிறார் திமுகவில். என்ன காரணம்? 62க்கு பிறகு கற்பகம் படம் எம்ஜிஆர் நடிக்க வேண்டியது. ஆனா வந்து அவர் ரங்காராவ் கேரக்டரை மாத்துங்க அப்படின்னு சொன்னனால அவர் கோபாலகிருஷ்ணனுக்கு அது பிடிக்காம அவர் ஹீரோவையே மாத்தி ஜெமினி கணேசனை போட்டு எடுத்தார். அதற்கடுத்து GN Velumani முதல் கலர் படம் எடுக்கிறாரு. எம்ஜிஆர் சரோஜாதேவி படகோட்டி, மிக நல்ல வெற்றி படம், ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்த படம். அதற்கு பிறகு எங்க வீட்டு பிள்ளை வருது, ஆயிரத்துல ஒருவன் வருது. தொடர்ந்து எந்தெந்த கம்பெனி சிவாஜி பிலிம்ஸ் தவிர மீதி எல்லாமே கலர் படம் எடுக்கும் போது எம்ஜிஆரை போட்டு தான் எடுத்தாங்க. இப்படி இருக்கும்போது 63 64 வரும்போது என் கடமை படம் வருது. படம் வரும்போது எம்ஜிஆர் வந்து மேலவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்றார். அது காரணம் வந்து அவங்க அண்ணன் இந்த கட்சிக்காரங்க தொந்தரவு தாங்க முடியல, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு உதவி கேட்க செய்ய. நான் சொன்னேன் 62ல ஒரு பெட்ரோல் பங்க் வச்சிருந்தாரு, அதுல எல்லாமே கட்சிக்காரங்க எல்லாரும் ஃப்ரீயா பெட்ரோல் போட்டுக்கலாம்லாம் சொன்னேன். அது மாதிரி இருந்தனால சக்கரபாணி ஐயா என்ன பண்றாரு, இந்த பதவியெல்லாம் வேண்டாம், இந்த கட்சியெல்லாம் வேண்டான்னு கொஞ்சம் சத்தம் போடுறாரு. சத்தம் போடவும் சரின்ட்டு எம்ஜிஆர் மேலவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்றாரு. திமுக தொண்டர்களுக்கு ரொம்ப கொதிப்பாரு, என்னது அவர் அண்ணா கொடுத்த பதவியை வந்து வேண்டாம்னு சொல்றதா, இது என்ன மரியாதை கெட்டதனம் அப்படின்றாங்க. சொல்லிட்டு அந்த வரிசையில டிக்கெட் எடுக்க நின்னவங்க, ஃபர்ஸ்ட் ஷோக்கு நின்னவங்க அந்த மாலை முரசு பத்திரிகையில இந்த செய்தி வந்ததை பார்த்துட்டு அப்படியே தியேட்டரை விட்டு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு அப்ப வந்து திமுகவினர் அண்ணாவினுடைய பேச்சை மீறுவதா அப்படின்ற அளவுக்கு இருந்தாங்க. எம்ஜிஆரை விட அண்ணாவு மேல அவங்களுக்கு ரொம்ப மரியாதை இருந்தது. ஆனா பின்னாடி இந்த வரலாறை திரித்து எழுதியவர்கள் எப்ப பார்த்தாலுமே இந்த எம்ஜிஆருக்கு எதிர் அணியினர் வந்து அவருடைய வரலாறை மாத்தி மாத்தி எழுதுறதும் அவருக்கு பேரலா ஒரு ஆப்போசிட் வரலாறு ஒண்ணு எழுதுவாங்க. என்ன சொன்னாங்க, அவர் காமராஜர் என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டின்னு சொன்னாரு, அதனாலதான் அவர் வந்து திமுக தொண்டர்கள் கோவிச்சுக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா. அது அவர் சொன்னது வந்து உண்மைதான். ஆனா அது அவர் சொன்னது வந்து 1965ல, அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்கு, பத்திரிகை செய்தியெல்லாம் இருக்கு.
ஆனா இதுல வந்து வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. அவர் முதல்ல காங்கிரஸ்ல இருந்தவர், காந்திய தலைவராக கொண்டிருந்தார், காமராஜரை தலைவராக கொண்டிருந்தார். அதற்கு பிறகு அவர் அண்ணாவின்பால் ஈர்க்கப்பட்டு இங்க வர்றார். அப்ப அண்ணா என் வழிகாட்டி என்று சொன்னதுல வந்து அவர் ஏதாவது ஒரு காரணத்தோட தான் அது சொல்லியிருப்பார். இப்ப அண்ணா என்ன காமராஜருக்கு எதிரியா? அவரு தண்டலம் என்ற ஊருக்கு காஞ்சிபுரம் எம்எல்ஏவா இருந்த போது முதலமைச்சராக இருந்த காமராஜரை அழைத்து கொண்டு போய் அங்கு நடந்த ஒரு திமுக கூட்டத்தில் காமராஜரையே முன்னிலை வகிக்க செய்து இந்த மக்களுக்கு நீங்கள் நிறைய நன்மைகள் செய்யணும் அப்படின்ட்டு இப்போ ஸ்டாலின் வந்து PM பிரதமரை மேடையில வச்சுக்கிட்டே தமிழ்நாட்டுக்கு வேண்டியதெல்லாம் கேட்டார்ல, அந்த மாதிரி அப்ப அண்ணா வந்து முதலமைச்சராக இருந்த காமராஜரை மேடையில் அமர்த்தி கொண்டு மக்களுக்கு வேண்டிய நன்மைகளை எல்லாம் கேட்டார். அப்போ அண்ணா வந்து காமராஜரை நல்லா மதித்து நன்றாகத்தான் போற்றி நடத்தினார். அதனால வந்து மொத்தத்துக்கு நமக்கு ஒரு எதிரி அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. காமராஜர் கிட்டத்தட்ட இவங்களுடைய கொள்கையும் கொண்டிருந்தார். எந்த வகையிலனா தலித்துகளுக்கான முன்னேற்றம், மேம்பாடு, குலக்கல்வி திட்டத்துக்கு எதிராக நின்றது. இந்த வகையில அவர் திமுகவின் கொள்கையோடு இந்த ஓரிரண்டு இதுல ஒத்து போனார். ஆனா தனி தமிழ்நாடு கேட்டது, மாநில சுயாட்சி கேட்டதுல எல்லாம் அவருக்கு விருப்பம் இல்லை. இந்த மாதிரி அது இன்னும் ஒண்ணு சொல்லணும்னா, அண்ணா திமுக ஆரம்பிக்கும் போது காமராஜ் காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் ரெண்டும் பிரிஞ்சிருந்த கட்டத்துல, அதற்கு பிறகு காமராஜருக்கு செல்வாக்கு குறைந்து அவர் இறந்தும் விட்டார். அவருடைய தரப்பில் இருந்த அந்த காங்கிரஸ் கோஷ்டி முழுக்க அண்ணா திமுகவுக்கு வந்தது. அதாவது காமராஜ் ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லது ஒடுக்கப்பட்டவர், அடக்கப்பட்டவர், இவங்க எல்லாருமே வந்து அடுத்தபடியாக யாருக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா எம்ஜிஆருடைய அண்ணா திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதனால அவர் காமராஜன் தலைவர்னு சொன்னதுக்காக கோவிச்சுக்கிட்டு வந்தாங்கன்னு சொல்றது தவறு. அவர் மேலவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ததற்காக கோபித்துக் கொண்டார்கள் என்பதுதான் சரியான காரணம். சரி, 64ல இந்த மாதிரி நடக்குது. அதுக்கு அடுத்து எங்க வீட்டு பிள்ளை, அப்புறம் ஆயிரத்தில் ஒருவன், இப்படி அவருடைய சினிமா வரலாறு போய் கொண்டு இருக்குது. ரெண்டுமே கலர் படம் 65ல வந்தது, ஒன்னு ஜனவரி, இன்னும் அடுத்தது ஜூலை. இப்போ இதுக்கிடையில வந்து இந்த 64, 65ல வந்து தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பரபரப்பு என்னன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம். இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆரம்பிக்கிறது. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் 63ல ஒரு வாய்மொழி உத்தரவு நேருஜி போடுறாரு. என்ன வாய்மொழி உத்தரவு? எல்லா மாநிலங்களிலும் இந்தி அலுவல் மொழியாக பின்பற்றப்பட வேண்டும் அப்படின்றார். சொன்ன உடனே இங்க அப்படியே போராட்டம் நெருப்பு கொழுந்து விட்டு எரியுது தமிழ்நாட்டில். இது வாய்மொழி உத்தரவு என்றாலும் பிரதமருடைய உத்தரவுக்கு ஒரு மதிப்பு இருக்குதானே. ஏன் வந்து இவங்க எல்லாரும் கொந்தளிச்சாங்க அப்படின்னா, இது 63இல் ஏற்பட்ட கொந்தளிப்பு அல்ல. 1937லேயே இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கிவிட்டது.
அத நல்லா நம்ம கவனத்துல வச்சுக்கிடணும். 1937 அப்போ பிரிட்டிஷ்காரங்க காலம், பிரிட்டிஷ் ஆட்சி நடக்குது. அப்போ ராஜாஜி சென்னை மாகாணத்தின் கவர்னராக இருக்கிறார். சென்னை மாகாணம்னா இப்ப ஆந்திரா, கர்நாடகா, மலபார்னு சொல்லக்கூடிய கேரளா, தமிழ்நாடு எல்லாம் இணைந்த கிட்டத்தட்ட தென்னிந்தியான்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் நிலப்பரப்பினுடைய தலைவராக அல்லது கவர்னராக, ஆளுநராக ராஜாஜி இருக்கும்போது இந்த ராஜாஜி சும்மாவே இருக்க மாட்டார். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு இது பிரச்சனை தான். என்ன பண்றாரு, 1937 அரசு பள்ளிகளில் எல்லாம் இந்தி மொழி கட்டாயமாக கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு இந்தி வாத்தியார்களை எல்லாம் போடுறாரு, அப்பாயிண்ட் பண்றாங்க 37ல. அப்போ திமுக எல்லாம் இல்ல, ஜஸ்டிஸ் கட்சி இருக்குது, திராவிடர் கழகம்னு பெரியார் வச்சிருக்கு. அப்போ பெரியார் திராவிடர் கழகமும் ஜஸ்டிஸ் கட்சி என்று சொல்லப்படுகின்ற அது வந்து எப்படின்னா ஒரு நான் பிராமின்ஸ் கட்சி அப்படி சொல்லலாம். அந்த ஏன்னா ஒரு தடவை என்ன ஆகுது, ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ஒருத்தர் வந்து பணம் கொடுக்குறார். பணம் கொடுத்த பிறகு கோயில் அந்த மேல இருந்து புனித நீர் ஊற்றுவாங்கல்ல கும்பத்துல, அது பாக்குறதுக்கு மேல எல்லாரும் அந்த ஐயமாரெல்லாம் போகும்போது இவரும் மேல ஏற போகும்போது நீங்க எல்லாம் மேல வரக்கூடாது, மேல வந்து நாங்க கோயில் குருக்கள் பட்டர்கள் தான் இருக்கணும், நீங்க மேல வரக்கூடாது, நீங்க கீழே இருங்க, அங்க இருந்து நாங்க தண்ணியை தெளிக்கிறோம் உங்க தலையிலன்றாங்க. இவருக்கு அது பெரிய அவமானமா போயிருது. நம்ம பணத்துல இவ்வளவும் செஞ்சுக்கிட்டு இவங்க மேல போவாங்க, நான் மேல போக கூடாதா, நான் இங்க இருந்து அவன் தெளிக்கிற தண்ணிய தலை குனிஞ்சு தலையில வாங்கிக்கிடணுமா அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு பிராமணிய எதிர்ப்பு, அது ஒரு விதை போடப்படுது. அப்படித்தான் நான் பிராமின்ஸ் எல்லாரும் அந்த ஒரு ஜஸ்டிஸ் கட்சி ரொம்ப வலுவான ஒரு கட்சி. அதுக்கு பிறகுதான் திமுக இதெல்லாம், அதாவது திமுக அண்ணா திமுகவுக்கான ஒரு அடிப்படை எங்க இருந்து வந்தது, ஒரு ஆழமான அஸ்திவாரம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு செக்யூலரிசம் பின்பற்றப்படுதுன்னா அது வந்து ஆரம்பத்துல திராவிடர் கழகம் ஜஸ்டிஸ் கட்சியில இருந்து வந்தது. அதற்கு முன்னாடி நமக்கு ஆசீவகம் என்ற மத கோட்பாடு இருக்கு. தமிழ்நாட்டிலேயே உதித்த அல்லது இந்தியாவிலேயே உதித்த முதல் மதம்னா அது ஆசீவகம். அந்த ஆசீவகம் வந்து ஒரு மத விரோத கட்சி, மத விரோதம்னு சொல்றதை விட ஒரு செக்யூலரிசம்னு சொல்லக்கூடிய பொதுவான ஒரு கொள்கை கோட்பாடு உடையது. இன்னும் சொல்ல போனா நாத்திக கோட்பாடு உடையது. ஆக இந்த ஜஸ்டிஸ் கட்சியும் திராவிடர் கழகமும் இதனுடைய பின்னணி தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 1937 அரசு பள்ளிகளில் இந்தி கற்பிக்க கூடாது. அப்ப தனியார் பள்ளிகள்ல கற்பிக்கலாமா? அப்ப தனியார் பள்ளி ஏது?
கிடையாது. எங்கேயாவது 1-2 கிறிஸ்டியன் மிஷன் ஸ்கூல் இருந்திருக்கும். அரசு பள்ளிகளே எண்ணிக்கை கம்மியா இருந்த காலம் அது. அதனால இந்த மாதிரி அரசு வந்து ஒரு சட்டம் திட்டம் போட்டது தவறு அப்படின்னு அப்போ பெரியாரும் ஜஸ்டிஸ் கட்சிக்காரங்களும் போராட்டம் நடத்தினாங்க 1937ல. இப்படி இந்த போராட்டம் 2-3 ஆண்டுகள் போய்கிட்டே இருக்கு. 37, 38, 39ன்னு வரும்போது காங்கிரஸ் வந்து பதவி விலகி, ராஜாஜி எல்லாம் பதவி விலகி. அப்போ 1940ல எர்ஸ்கின் பிரபு என்பவரை வந்து மாகாணத்தின் ஆளுநராக நியமிக்கப்படுறார். அவர் தான் வர்றாரு எர்ஸ்கின் பிரபு. மதுரையில அரசு பொது மருத்துவமனைக்கு பேரு, பழைய பேரு எர்ஸ்கின் ஹாஸ்பிட்டல். அது என்ன ஏதுன்னு தெரியாது யாருக்கும். அதற்கு பிறகு ராஜாஜி ஹாஸ்பிட்டல்னு பேர் வச்சாங்க. இதுதான் முரண்பாடானது. இந்தி வேண்டாம், இந்திய வந்து பள்ளிக்கூடங்களில் கற்பிக்க வேண்டாம், தமிழ் கற்பித்தால் போதும்னு சட்டம் கொண்டு வந்தவர் எர்ஸ்கின் பிரபு. அதாவது ராஜாஜி இந்தி கற்பிக்கணும்னு சட்டம் கொண்டு வர்றாரு, எர்ஸ்கின் பிரபு வேண்டாம்னு அந்த சட்டத்தை தூக்கி போடுறாரு, இந்தி கற்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா எர்ஸ்கின் பிரபு பேர் வச்சிருந்த ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பேரை எடுத்துட்டு ராஜாஜி பேரை கொண்டு வந்து வச்சாங்க. என்ன ஒரு முரண்பாடு பாருங்க. அப்புறம் அது ராஜாஜி ஹாஸ்பிட்டல் தான். ஆக இந்த எர்ஸ்கின் பிரபு வந்து 1940ல தமிழ் படிச்சா போதும், ஹிந்தி எல்லாம் வேண்டாம், ஹிந்தி மாஸ்டர்லாம் வேற ஏதாவது பாடம் எடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதற்கு அடுத்தபடியாக 47ல் சுதந்திரம் கிடைக்குது, 50ல் குடியரசு. 50ல குடியரசு ஆகும்போதுதான் டெல்லியில வந்து எல்லாரும் உட்கார்ந்து ஆலோசிக்கிறாங்க, ஆட்சி மொழின்னு நமக்கு என்ன இருக்கு, ஒண்ணு இல்லையே, எதை வைக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி முகலாயர் என்ன மொழி பயன்படுத்தினாங்க? உருது, பாரசீகம். இன்றைக்கும் நீங்க வந்து கலெக்டர் ஆபீஸ், கோர்ட்ல எல்லாம் போய் பாருங்க, தாசில்தார், சிரேஸ்தார், டபேதார், இரண்டு தரப்புகளுக்கும் இடையிலான தகராறு. தரப்பு அப்படின்னாலே தரஃப் அப்படின்ற உருது சொல் தான். ஜாமீன், இப்ப நம்ம பிணை அப்படின்ற தமிழ் வார்த்தையெல்லாம் கொண்டு வந்துட்டோம். ஆனா அப்ப வந்து முழுக்க முழுக்க உருது சொற்கள் தான் பயன்பாட்டில் இருந்தன. இன்னைக்குமே வந்து தாசில்தாரா தாசில்தார்னு சொல்றதுதான் நிறைய பேருக்கு புரியுது. ஆக அந்த மாதிரி உருது சொற்கள் இருந்தன முகலாயர் காலத்தில் வந்தவை. அதற்கு அடுத்தபடியாக கலெக்டர், கவர்னர்னு ஆங்கில சொற்கள், பிரிட்டிஷ்காரங்க காலத்துல கொஞ்சம் ஆங்கில சொற்கள் வந்தது. இப்ப இது ரெண்டும் இல்லாம உருது பாகிஸ்தான்காரங்க பிரியும் போது எங்களுக்கு ஆட்சி மொழி உருதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப நாமும் அதையே எப்படி வைக்கிறது? நமக்கு ஒரு மொழி கூட இல்லை, நீ எப்படி சர்ச்சில் கேட்டார்ல, இவங்களுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுத்துடலாம், கொடுத்தா இவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னாரு. நமக்கு என்ன தெரியுதோ தெரியலையோ, மொழி இல்லையே முதல்ல பயன்படுத்துறதுக்கு. எந்த மொழியில நீங்க ஆட்சி செய்வீங்க?
அப்ப இங்கிலீஷ் வச்சுக்கலாமா அப்படின்னா இங்கிலீஷ்காரனை தானே இப்ப விரட்டணும், அப்புறம் இங்கிலீஷை மட்டும் வச்சுக்கிட்டா அது என்ன மரியாதை இருக்கும், உனக்கு ஒரு லாங்குவேஜ் கூட இல்ல, நீ என்ன ஆட்சி செய்வேன்னு கேட்பாங்களே அப்படின்றாங்க. இப்ப வேற என்ன செய்யறது அப்படின்னும் போது ஹிந்திய வச்சுக்கலாம். ஹிந்தியில ஒண்ணுமே இல்லையே. இப்ப ஹிந்தியில தமிழ்ல இன்ஜினியர்னா பொறியாளர்ன்றோம், பொறிஞர்ன்றோம். ஆனா ஹிந்தியில வந்து இன்ஜினியர்னு தான் சொல்லணும். ஹிந்தியில வார்த்தைகளே கிடையாது. ஹிந்தின்றதே ஒரு மார்க்கெட் பாஷை. அந்த சந்தடின்னு சொல்லுவாங்களே, சந்தடி சாக்குல அங்கங்க கொஞ்சம் உருது சொல்லு, கொஞ்சம் பாரசீக சொல், கொஞ்சம் பாலி பிராகிருதம், அங்க அந்த லோக்கலா பேசின பாஷைகள் கொஞ்சம் கொஞ்சம், பஞ்சாபி, ராஜஸ்தானி, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்த ஒரு கலப்பட மொழி தான் ஹிந்தி. அதுக்கு பேரே மார்க்கெட் பாஷை தான். அப்ப அதுல வந்து என்ன இருக்குது, எல்லாமே கடன் வாங்கப்பட்ட சொற்கள். A language created with loan words only. அதுக்குன்னு ஒரு சொல்லே சொந்தமாக சொல் எதுவுமே கிடையாது. அப்போ அதை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும் போது, சரி கொஞ்சம் நமக்கு இப்ப வேற வழி இல்லை. இந்த சுதந்திர போராட்ட காலத்துல ஆளுக்காளு ராஜஸ்தானை சேர்ந்தவர், பஞ்சாபை சேர்ந்தவர், மராட்டியை சேர்ந்தவர், இப்படி பலரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கான்ட்ரிபியூட் பண்ணி பேசி ஏதோ ஒரு லாங்குவேஜ்னு வச்சு இப்ப நமக்கு புரியுது அது, அதனால அதை வச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு தங்களுடைய மானத்தை காப்பாத்துறதுக்காக, மொழி என்று எதுவுமே இல்லாத காரணத்தினால நியாயமா அவங்க தமிழை எடுத்திருந்திருக்கணும். தமிழ் ஒரு பாரம்பரியமான மொழி இருக்குது, அந்த மொழியை எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது இந்தியா முழுக்க ஒரு பாரம்பரியமான மொழியை பயன்படுத்துகிறோம் என்ற ஒரு பெருமையும் ஒரு நல்ல அங்கீகாரமும் கிடைச்சிருக்கும். ஆனா தமிழை பற்றி அப்ப யாருமே அவங்க யோசிக்கல, அவங்களுக்கு தெரியல. என்ன பண்ணாங்க, அந்த உப்புக்கு சப்பானியா அந்த ஹிந்தியை எடுத்து வச்சுக்கிட்டு ஆங்கிலத்தை நம்ம இணைப்பு மொழியாக பயன்படுத்தி கொள்வோம் அப்படின்ற முடிவுக்கு வந்தாங்க. அலுவல் மொழி அப்படின்றது ஹிந்தி, இணைப்பு மொழி மாநிலங்களுக்கு, தென் மாநிலங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, அது வரைக்கும் நம்ம ஆங்கிலத்தை பயன்படுத்திக்கிறோம்னு சொல்லிட்டு தமிழுக்குன்னு இந்தியாவுக்குன்னு தேசிய மொழியை இது வரைக்கும் கிடையாது. தேசிய மொழின்னு எதுவும் கிடையாது. ஏன்னா அது ஒரு தேசமே கிடையாது. வெள்ளைக்காரன் வந்த பிறகுதானே வடநாடு தென்னாடு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முகலாயர் காலத்துல கொஞ்சம் தெற்க வந்தாங்க, அப்புறம் இன்னும் கொஞ்சம் வந்தாங்க. வரும்போது தென்பகுதியில வர வர அங்கிருந்து இங்க வரைக்கும் அவங்களுடைய ஆட்சி பரவு அப்படின்னு பாக்குறோம். அதற்கடுத்து பிரிட்டிஷார் காலத்துல பாம்பே, கல்கத்தா, சென்னை, டெல்லி அப்படின்னு 4 வியாபார ஸ்தலங்கள் நிர்ணயிக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய ஆட்சி 4 பக்கத்துலயும் இருக்குது. இவங்க வந்த பிறகுதான் ஒரு பெரிய நிலப்பரப்பாக இந்தியா கருதப்பட்டதே தவிர, அதுக்கு முன்னாடி எப்படி 56 தேசம் அப்படிதான் நம்ம சொல்றோம், வங்கம், கலிங்கம் அப்படின்ட்டு ஒரு 56 தேசம் அப்படின்னு சொல்லுவோம். ஆக இந்தியாவுக்கென்று ஒரு தேசிய மொழி அன்றிலிருந்து இன்றைக்கு வரை கொண்டு வர முடியவில்லை. ஒரு மொழியை கூட அவங்க செப்பனிட்டு ஒரு தேசிய மொழியாக கொண்டு வர முடியல.
ஏன்னா அவங்க எடுத்துக்கிட்டது ஒரு விளங்காத ஒரு மொழி, அதை வந்து என்ரிச் பண்ண முடியாது. என்ரிச்டு லாங்குவேஜ் ஒண்ணு தமிழ் இருக்கு, அதை ஏற்றுக்கொள்ள அவங்களுக்கு மனசு வரல. சரி, அதை விட்டுருவோம். இப்போ 1937ல இருந்து 39 வரைக்கும் நடந்த போராட்டத்தின் விளைவாக 40ல் வந்த எர்ஸ்கின் பிரபு இந்தியை வேண்டாம் என்று தமிழ்நாட்டில் சொல்லிவிட்டார். 15 ஆண்டுகளுக்கு தமிழ் ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருக்கும், அதுவும் இந்தி தெரியாத தென் மாநிலங்களுக்கு நாங்க ஆங்கிலத்திலேயே தான் எழுதுவோம், கடிதம் எழுதுவோம், நீங்க ஆங்கிலத்திலேயே பதில் எழுதுங்க அப்படின்னு எல்லா சட்டத்திட்டங்களும் போட்டு 50ல குடியரசு உருவாகும் போது நமக்கு உத்தரவாதம் கொடுத்தாங்க மத்திய அரசு. 1950ல இன்னும் 15 ஆண்டுகளுக்கு ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருக்கும், இந்தி தெரியாத மாநிலங்களுக்கு நாங்கள் ஆங்கிலத்தின் மூலமே தொடர்பு கொள்வோம், இந்தியை பயன்படுத்த மாட்டோம், இந்தியில் ஏதாவது ஒரு சுற்றறிக்கை அனுப்பினாலும் அதற்கு ஆங்கில மொழிபெயர்ப்பும் சேர்த்து அனுப்பப்படும், இப்படியெல்லாம் நமக்கு முழு உத்தரவாதம் கொடுத்தாங்க 1965 வரைக்கும். 50 to 65, 15 ஆண்டுகள். இப்போ இந்த 65 வர்றதுக்கு முன்னாடியே 63லேயே இவர் என்ன சொல்றாரு, நேருஜி வாய்மொழி உத்தரவாக எப்படி சொல்றாரு. சொல்லும் போது அப்போ என்ன ஆகுது, தமிழ்நாட்டுல ஒரு கொந்தளிப்பு ஏற்படுது. ஆகா, இவங்க திரும்ப மொழி கொள்கையை மாற்ற நினைக்கிறாங்க, நம்ம வந்து இதை விடக்கூடாது, நம்ம மீண்டும் வந்து அப்ப அந்த 63ல முடிஞ்ச உடனே அவர் தமிழ்நாட்டுக்கு வர்ற ஒரு இது இருக்கு, நம்ம வந்து முழு எதிர்ப்பை தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சு அப்பதான் இந்தி போராட்டம் என்பது மீண்டும் சூடு பிடிக்கிறது இரண்டாவது முறையாக. முதல்ல 37ல நடந்துச்சு, அப்ப ஒரு 2000 பேரை கைது பண்ணாங்க, சும்மா இல்ல, 37லயே ஒரு 2000 பேரை கைது பண்ணாங்க. அதுல ஒரு 2 பேர் அடிபட்டே செத்து போனாங்க. அப்படி ஒரு நீண்ட வரலாறு நமக்கு 37ல இருக்கு. அதற்கு பிறகு இவர் வாய்மொழி உத்தரவாக 63ல் நேருஜி அவர்கள் இந்தி பற்றி ஒரு உத்தரவு இட்டதும் மீண்டும் இங்கு போராட்டம் தோன்றியது. அப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம், அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் 50 ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை 5 மணிக்கு உங்கள் MGR TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.